இலங்கையில் வலம் வரும் போலி நாணயங்கள், போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. மக்களே அவதானம், இது உங்களுக்கான தகவல். மக்களே, நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டிய நேரம் இது. நாணயம், போலி நாணயங்கள் சுழல்வதாக இப்பொழுது செய்திகள் வந்திருக்கிறது. மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். இந்த பண்டிகை காலத்தில் இந்த விஷயம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம். உங்கள் கைகளுக்கு வருகின்ற நாணயங்கள் சரியான நாணயங்களா, சரியான தாள்களா என்பதை நீங்கள் கட்டாயம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது போலீஸ் ஊடக பேச்சாளர், காவல்துறை ஊடக பேச்சாளர் FU வுட்லர் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த பண்டிகை காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் புழக்கத்தில் அதிகமாக இருக்கும். அந்த புழக்கத்தில் இருக்கும் போது போலி நாணயங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, என்னன்னு சொன்னா இது பற்றிய முறைப்பாடுகள் வந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். அது மட்டுமல்லாது மக்களும் நீங்களும் அவதானமாக இருக்க வேண்டும் என்ற செய்திதான் இந்த செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஆக மிக முக்கியமான விடயம், நாணயங்கள் உங்கள் கைகளில் கிடைக்கும் போது அது போலி நாணயம் என்பதை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என்பதும் இங்கே ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம். காரணம், நாங்கள் உழைத்து எடுக்கின்ற பணம் அது போலி நாணயமாக இருந்தால் அதுக்கு பெறுமதி கிடையாது. அது மட்டுமல்லாது நீங்கள் பிரச்சனைகளுக்குள் மாட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆக வருகின்ற நாணயங்கள், உங்கள் கைகளுக்கு வருகின்ற நாணயங்கள் போலி நாணயங்களா என்பதை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி. நான் விஜயராஜ்.